கரூர் துயர சம்பவம், தவெக பரப்புரையில நடந்த இந்த சம்பவத்தை வைத்து திமுக அரசு எப்படி ஒரு அரசியலை தமிழகத்தில் செய்யறாங்களோ அதே போல ஒரு அரசை நாம் தமிழர் கட்சியும் செய்கிறாங்க.
துயரச் சம்பவத்தை விஜயும் நான் அந்த தவெக கட்சியினரும் எதிர்கொண்ட விதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அது வரைக்கும் நாம பார்த்தோம், சரி ஏதோ ஒரு அரசியல் அனுபவம் இல்லாத நபர்கள் சரி களத்திலிருந்து போயிட்டாங்க, அதற்கு பிறகாகவாது சரியாவது எதிர்கொள்வாங்கன்னு நம்ம பார்த்தோம். தமிழக அரசு மேலையும் தவறு இருக்குது, ரெண்டு பேர் மேலையும் தவறு இருக்குன்னு நம்ம சொல்றோம். நான் தமிழ் நிலைப்பாடு அதுதான். அப்ப இதுல என்னடான்னா பாஜக ஒரு அரசியலை செய்யுது. இது வரைக்கும் கேட்கிறேன், பாஜகவை கொள்கை எதிரி அப்படின்னு விஜய் பேசிட்டு இருந்தாரு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் பாஜகவினுடைய பார்வை விஜய் மீது என்னவாக இருந்துச்சு? விஜய்க்கு எதிராக தானே பேசிட்டு இருந்தாங்க, விஜய்க்கு எதிராக தானே கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் கிளம்பி இருக்காங்க, இந்த மாதிரி தாஸ் இந்த மாதிரியான ஆட்கள்லாம். நீ பாத்தீங்கன்னா நாற்பது வீடியோ போட்டிருக்காரு விஜய்க்கு எதிராக.
திமுக தமிழகத்துல எப்படி ஒரு அரசியல் பண்றாங்களோ அதே போன்ற பாஜகவும் ஒரு அரசியல் சாணக்கியத்தனத்தை கையால செய்வாங்க தானே, அதுல ஒரு பகுதி அதை
அதை வெளிப்படையா ஒத்துக்குங்க. பிஜேபின்னு ஆமா நாங்க அரசியல் பண்றோம்னு சொல்லிக்கங்க, அதுக்கு மேல பேச்சு இல்ல. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? இந்த நாற்பத்தி ஓருடைய இந்த படுகொலையை, பேருனுடைய இந்த இறப்பை நீங்க என்ன பண்றீங்க, நாங்க அரசியல் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போங்க.
அவங்க ஒரு குழுவை நியமித்து அனுப்பும் பொழுது அது அரசியல் தானே சார்.
நான் நான் அதை தான் சொல்றேன். இந்த குழு ஸ்டெர்லைட்ல பதினேழு பேர் துள்ளி கொல்லப்பட்டாங்கல்ல, அப்ப போச்சா? இந்த தமிழ்நாட்டுல இன்னும் எத்தனையோ சட்டம் ஒழுங்கு சம்பவங்கள் வேங்கைவயலில் நடந்துச்சு, அப்ப போச்சா? கரூருக்கு விஜய் போகல. இவங்க அவங்கள கேட்பதற்கோ அவர்கள் இவர்களை கேட்பதற்கோ எந்த தார்மீகமும் இல்லைன்னு தான் நாம சொல்றோம். இன்னும் சொல்ல போனா இதுல வந்து நாம கேட்கக்கூடியது என்னடான்னா, திமுக அரசை நம்ம இன்னும் வன்மையா கேள்வி கேட்கிறோம். நீ ஏன்டா நடவடிக்கை எடுக்காம இருக்கிற, நீ ஏன் இதுல அரசியல் பண்ற? பிஜேபிக்கு இதுல ஒரு அரசியல் இருக்குது, அவங்க அரசியல் ஆதாயத்துக்காக விஜய் பயன்படுத்துறாங்க அப்படின்னா அதே அரசியல் ஆதாயத்திற்காக கரூருடைய இந்த சம்பவத்தை
இப்போ இந்த வழக்கு சிபிஐ போனதுக்கு தவெக வழக்கை எதிர்த்து அவர் பேச
அது தவெக திமுக இரட்டை வேடம் தான். அது எதிர்கட்சியா இருக்கும்போது எல்லாமே பேசுவாங்க, நாங்க வந்து நீட்டுக்கு விலக்கு தருவோம்பாங்க, ஜெயராஜ் பென்னிக்ஸ் நீதி வாங்கி தருவோம்பாங்க, அதே மாதிரி ஸ்டெர்லைட் படுகொலைக்கு வந்து நீதி வாங்கி தருவோம்னு சொல்லுவாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நாம் தமிழர் கட்சியின் மாநில மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் திரு அபுபக்கர் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் துயர சம்பவம், தவெக பரப்புரையில நடந்த இந்த சம்பவத்தை வைத்து திமுக அரசு எப்படி ஒரு அரசியலை தமிழகத்தில் செய்யறாங்களோ அதே போல ஒரு அரசை நாம் தமிழர் கட்சியும் செய்கிறாங்க, அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களும் செய்யறாங்க அப்படின்ற ஒரு கருத்தை அரசியல் தலைவர்கள் சமூக ஊடகங்கள்லையும் சரி அவங்களுடைய பேட்டிகள்லையும் வெளிப்படுத்துறது நம்மளால பார்க்க முடியுது. எதனாலன்னு பார்த்தா அவர் வந்து முதல்ல அந்த கரூர் சம்பவத்துல விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாரு, இதை வந்து ஒரு விபத்துன்ற மாதிரி ஆதரவு தெரிவிச்சாரு. ஆனா இந்த சம்பவம் விஜய் அவர்களுக்கு ஒரு ஆதரவாகவும் அவருக்கு செல்வாக்கை கூட்டக்கூடிய ஒரு விஷயமாவும் மாறும் பொழுது அப்படியே அவரை எதிர்த்தும் பேசுறாரு. அவ இதுக்கு முழு காரணம் விஜய் அவர்கள் தான் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்து உங்க பார்வை என்ன சார்?
இல்லை, அடிப்படையில் இந்த சம்பவம் நடந்த பொழுதே எங்கள் அண்ணன் மதிப்பிற்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில பேசிட்டு இருக்கிற அப்ப இந்த செய்தி போகுது, அங்கேயே வந்து இரங்கலை சொல்றாங்க. அதனை தொடர்ந்து அந்த கூட்டம் முடிச்சுட்டு வரும்போதும் பேட்டி கேட்கறாங்க. பேட்டி கேட்கும்போது சொல்றாங்க, துயர சம்பவம் நமக்கு இருக்கிற மாதிரி அவருக்கும் வந்து இதுல வருத்தம் இருக்குன்றது வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பின்பாக அறிக்கை விட்டாங்க, களத்துல நாங்கள் தான் நின்னோம், நிறைய பணிகள் செய்தோம், மருத்துவ பணிகள், குருதி கொடுத்தோம், எல்லாமே செஞ்சோம். இப்ப இந்த சம்பவங்கள்லாம் முடிஞ்சிட்டு வந்ததற்கு பிறகாக இந்த துயர சம்பவத்தை விஜயும் நான் அந்த தவெக கட்சியினரும் எதிர்கொண்ட விதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அது வரைக்கும் நாம பார்த்தோம், சரி ஏதோ ஒரு அரசியல் அனுபவம் இல்லாத நபர்கள் சரி களத்திலிருந்து போயிட்டாங்க, அதற்கு பிறகாகவாது சரியாவது எதிர்கொள்வாங்கன்னு நம்ம பார்த்தோம். அப்படின்னா அப்படி எதுவுமே இல்லை. அப்போ ரெண்டு மூன்று நாட்களுக்கு பிறகாக ஒரு காணொலி வெளியிடுறாரு. அந்த காணொலியில எவ்வளவுக்கு மேட்டிமைத்தனமாக ஒரு ஒரு ஹீரோயிசத்தை அதில் காமிச்சு பேசினாருன்றதை நம்ம பார்த்தோம். இப்போ இது எல்லாவற்றையும் தொடர்ச்சியா வச்சு பார்க்கும்போது இவருக்கு வந்து உண்மையிலேயே மக்கள் மத்தியில எந்த ஒரு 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 மக்கள் மேல ஒரு மரியாதை இல்லை, இவர்கள் வந்து சாதாரண ஒரு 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 சக மனிதனாக கூட இவங்க மதிக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு பார்வையை விஜய் வந்து கொடுத்துட்டாரு. இப்போ அப்போ அந்த இடத்துல எத்தனையோ பேர் வந்து அரசியலா இதை கொண்டு போனாங்க, அரசியல் பேசினாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனா பலரும் பத்திரிகையாளர்கள் பல நபர்கள் எல்லாம் பொதுவாக சிந்திக்கூடிய எல்லாமே சொன்னாங்க, இந்த சம்பவத்தை வைத்து அரசியல் செய்யாத ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள்ன்றது வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ அங்க சாவு வீட்டுல போய் நின்றுக்கிட்டு, ஏன்னா அந்த சம்பவம் முடிஞ்சு அடுத்த நாள் காலையில கரூர் மருத்துவமனையில போய் அண்ணன் பேட்டி கொடுக்குறாங்க. அப்ப அதுல நினைச்சிருந்தா விஜயோ மற்ற நபர்களை தாக்கி பேசியிருக்க முடியும். ஆனா ஏற்கனவே அந்த மக்கள் துயரத்தில் இருக்கிறாங்க, அந்த துயரத்தை எப்படி நம்ம வந்து சரி பண்றது, அந்த நபர்களை எப்படி ஆறுதல் படுத்துறது, இப்படின்றதுலதான் ஒரு தலைவனுடைய சிந்தனை இருக்குமே தவிர அந்த இடத்துல அரசியல் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, கரூர் இந்த இதுல வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றது வந்து நமக்கு அடுத்தடுத்து தான் தெரிய வருது. ஏன்னா ஒரே ராத்திரியில அந்த ஃபுட்டேஜோ இதெல்லாம் வெளியாகல. அப்ப ரெண்டாவது நாள் வந்து ஒரு செய்தி வெளியாகுது, இது எப்படி கூட்ட நெரிசல் ஏற்பட்டதுன்றதை பாக்குறோம். இவங்க சொல்ற அந்த கான்ஸ்பிரசி தியரிஸ் எல்லாம் உள்ள வந்தாங்க, கழுத்தை எரிச்சாங்க இப்படிலாம் சொல்றாங்கல்ல, இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்குதுன்னா அப்படி எதுவுமே கிடையாது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த செருப்பை வீசினாங்க, தண்ணி பாட்டில வீசினாங்கலாம் சொன்னாங்க. இப்படி நாளாக நாளாக தான் ஒன் பை ஒன்னா ரிவீல் ஆகுது. அப்ப என்னன்னு பார்க்கும்போது இதுல வெளிப்படையாக தெரியுது விஜய் மீதும் தவெக மீதும் தான் முதன்மையான தவறு அப்படின்னு. இப்ப நாம என்ன சொல்றோம், விஜய் தான் இதுக்கு நூறு சதவீத பொறுப்புன்னு நம்ம சொல்லல. முதன்மை பொறுப்பு விஜய், தவெக கட்சி. அடுத்ததாக மிக முக்கியமான பொறுப்பு தமிழ்நாட்டினுடைய காவல்துறைக்கு இருக்குது, தமிழ்நாட்டுக்கு இருக்குதுன்னு ரெண்டையும் சேர்த்து தான் சொல்றோம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல விஜய்க்கு எந்த தவறும் கிடையாது, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறை தான், அதை தவற விட்டது திமுக அரசுன்றாங்க. அப்ப இதுல ஒன் சைடு அரசியல் இருக்குது. நாம என்ன சொல்றோம், விஜய் மேலையும் தவறு இருக்குது, தமிழக அரசு மேலையும் தவறு இருக்குது, ரெண்டு பேர் மேலையும் தவறு இருக்குன்னு நம்ம சொல்றோம். நான் சொல்ற நிலைப்பாடு அதுதான். அப்ப இதுல என்னடான்னா பாஜக ஒரு அரசியலை செய்யுது. நான் இது வரைக்கும் கேட்கிறேன், பாஜகவை கொள்கை எதிரி அப்படின்னு விஜய் பேசிட்டு இருந்தாரு, பேரளவுக்காவது சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இதெல்லாம் மாநாடுல அதனுடைய கூட்டங்கள் எல்லாம் இதை சொல்லிட்டு இருந்தார், நீட்டு அது இதுன்னு சில ஒரு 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 மேம்போக்கான ஒரு அரசியலாவது பாஜகவுக்கு எதிராக பேசிட்டு இருந்தாரு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் பாஜகவினுடைய பார்வை விஜய் மீது என்னவாக இருந்துச்சு? விஜய்க்கு எதிராக தானே பேசிட்டு இருந்தாங்க, விஜய்க்கு எதிராக தானே கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் கிளம்பி இருக்காங்க, இந்த மாதிரி தாஸ் இந்த மாதிரியான ஆட்கள்லாம். நீங்க பாத்தீங்கன்னா நாற்பது வீடியோ போட்டிருக்காரு விஜய்க்கு எதிராக. அப்ப இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பாக வரைக்கும் விஜய்க்கு எதிராக இருந்தவர்கள் பாஜகவினர்.
இன்னைக்கு என்ன விஜய் மேல திடீர்னு பாசம் பொங்குது? ஏன்னா இன்னைக்கு விஜய் கையும் களவுமாக மாட்டியிருக்கிறாரு. இந்த விஜய் வந்து இப்ப மாட்டிருக்கிறதை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இந்த கரூர் வழக்குல இவர் சிக்கியிருக்கிறதை வந்து கையில் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு பாஜக அவரை கூட்டணிக்குள்ளாக வர வைத்து ஒரு தேர்தல் ஆதாயத்தை தேட முயற்சிக்குது. அதனாலதான் இன்னைக்கு வந்து திடீர் ஆதரவு.
இல்ல, அது அவர்களுடைய அரசியல் சாணக்கியத்தனம் தானே சார். இப்போ திமுக தமிழகத்துல எப்படி ஒரு அரசியல் பண்றாங்களோ அதே போன்ற பாஜகவும் ஒரு அரசியல் சாணக்கியத்தனத்தை கையால செய்வாங்க தானே. அதுல ஒரு பகுதி அதை
அதை வெளிப்படையா ஒத்துக்குங்க. பிஜேபின்னு ஆமா நாங்க அரசியல் பண்றோம்னு சொல்லிக்கங்க, அதுக்கு மேல பேச்சு இல்ல. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? இந்த நாற்பத்தி ஓருடைய இந்த படுகொலையை, பேருடைய இந்த இறப்பை நீங்க என்ன பண்றீங்க, நாங்க அரசியல் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போங்க.
அவங்க ஒரு குழுவை நியமித்து அனுப்பும் பொழுது அது அரசியல் தானே சார்.
நான் நான் அதை தான் சொல்றேன். இந்த குழு ஸ்டெர்லைட்ல பதினேழு பேர் துள்ளி கொல்லப்பட்டாங்கல்ல, அப்ப போச்சா? இல்ல தமிழ்நாட்டுல இன்னும் எத்தனையோ சட்டம் ஒழுங்கு சம்பவங்கள் வேங்கைவயலில் நடந்துச்சு, அப்ப போச்சா? இல்ல சாத்தான்குளத்துல ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலை செய்யப்பட்டாங்க, அப்ப போச்சா? கொரோனா சமயத்துல எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டாங்க, அப்ப போச்சா? இவ்வளவு ஏங்க அந்த இதுல மணிப்பூர்ல அவ்வளவு பெரிய ஒரு இனக்கலவரம் அங்க நடந்துச்சே, நூத்துக்கணக்கான படுகொலை சம்பவங்கள் நடந்துச்சே, மணிப்பூருக்கு குழு அனுப்புனீங்களா? அட்லீஸ்ட் ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்தீங்களா பிஜேபி சார்பில்? ஒண்ணுமே செய்யலையே. அப்ப அங்கெல்லாம் வராத பாசம், அப்பெல்லாம் போகாத அந்த குழு இங்க மட்டும் ஏன் வந்துச்சு?
இல்ல, அதே போல நம்ம மாநில அரசையும் விமர்சிக்கலாம்ல சார். இப்போ கரூருக்கு போற முதலமைச்சர் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போல அப்படின்னு
அதையும் தான் கேட்கிறோம், அதையும் தான் கேட்கிறோம். எப்படின்னா கள்ளக்குறிச்சிக்கு ஐயா ஸ்டாலின் போகல, கரூருக்கு விஜய் போகல. இவங்க அவங்கள கேட்பதற்கோ அவர்கள் இவர்களை கேட்பதற்கோ எந்த தார்மீகமும் இல்லைன்னு தான் நாம சொல்றோம். இன்னும் சொல்ல போனா இதுல வந்து நாம கேட்கக்கூடியது என்னடான்னா, திமுக அரசை நம்ம இன்னும் வன்மையா கேள்வி கேட்கிறோம். நீ ஏன்டா நடவடிக்கை எடுக்காம இருக்கிற, நீ ஏன் இதுல அரசியல் பண்ற? பிஜேபிக்கு இதுல ஒரு அரசியல் இருக்குது, அவங்க அரசியல் ஆதாயத்துக்காக விஜய் பயன்படுத்துறாங்க அப்படின்னா அதே அரசியல் ஆதாயத்திற்காக கரூருடைய இந்த சம்பவத்தை நாற்பத்தி ஓரு பேருடைய இறப்பை திமுக பயன்படுத்துது, பிண அரசியல் செய்துன்னு சொல்றேன். இதை விட ஒரு காத்திரமான விமர்சனம் திமுக மேல என்ன வைக்க முடியும்? பினாறு அப்பட்டமான பிண அரசியல் செய்யுது திமுக. அப்ப திமுக வந்து இதுல செய்யக்கூடியது தன்னுடைய தேர்தல் லாபத்திற்காக ஆதாயத்திற்காக இந்த சம்பவத்தை பயன்படுத்தி நாற்பத்தி ஓருடைய இந்த பேருடைய இந்த இந்த உயிரை வந்து துச்சமாக மதித்து தங்களுடைய தேர்தல் லாப நட்ட கணக்கை இதுல வந்து தீர்த்துக்கிறாங்க. இதுல அவங்க உறுதியா நடவடிக்கை எடுத்தாங்கன்னா விஜய் எப்படி பாஜக பக்கம் சாஞ்சிருவாரோ இல்ல பயம் அவர்களுக்கு இருக்குது. அதனால இப்ப பிஜேபி பக்கம் ஒருவேளை விஜய் போயிட்டாரு, அவருக்கு குறிப்பிட்ட ஒரு ஒரு அஞ்சு பர்சன்டேஜோ ஒரு ஆறு பர்சன்ட் எத்தனையோ இது வரைக்கும் விஜய் வந்து ஒரு அன்கன்டெஸ்டட் எத்தனையோ நிரூபிக்கப்பட்ட ஒரு வாக்கு வங்கி இல்லாத ஒரு நபர் இருந்தாலும் சொல்றாங்க அவருக்கு அவ்வளவு இவ்வளவு, நம்ம மினிமமாக கணக்கு போடணும். ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது வச்சாலும் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் வச்சாலும் பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு வர்ற வரைக்கும் லாபம் தான். அப்ப எப்படியாவது அவரை பக்கம் வளைச்சு போடணும், இழுத்து பிடிக்கணும்னு பிஜேபி விரும்புது. எந்த எப்படியாவது அந்த பக்கம் அவரை விட்டுறக்கூடாது அப்படின்னு திமுக இதுல விட்டு பிடிக்குது. அதனாலதான் இந்த வழக்கை வந்து சரியாக கையாளாமல், சரியாக அவர் மீது வழக்கு போடாமல் இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா தட்டி விடக்கூடிய வேலையை வந்து செய்யறாங்க.
இப்போ திமுக பிண அரசியல் செய்யறாங்க அப்படின்னு ஒரு காட்டமான விமர்சனத்தை முன் வச்சப்பவும் அதை கருத்தில் கொள்ளாம பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து சிபிஐக்கு இந்த வழக்கு சென்றதுல விஜய் சீமானுக்கு என்ன பதற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு.
இல்ல, இந்த வழக்குன்னு இல்லை, பொதுவாகவே சிபிஐக்கு மாற்றப்படக்கூடிய எல்லா வழக்குகளாக இருந்தாலும் சரி, நீங்க அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்துக்களை நீங்க எடுத்து பாருங்க. எந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட போதும் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா சிபிஐக்கு எதிராகத்தான் நாங்கள் வந்து பேசியிருப்போம், இந்த வழக்குன்னு இல்லை. நீங்க ஒரே ஒரு எவிடன்ஸ் இந்த வரைக்கும் இந்த பதினஞ்சு ஆண்டு காலகட்டத்தில் ஆயிரக்கணக்கான பிரஸ் மீட்டை மேடை பேச்சுக்களை பேசியிருப்பார் அண்ணன் சீமான். சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டது சரி, இல்ல இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் இப்படின்னு பேசின ஒரே ஒரு சான்றை காட்ட சொல்லுங்க.
இல்ல, சிபிஐ விமர்சிக்கிறது ஓகே தான் சார்.
இருக்கவே செய்யாது.
ஆனா வந்து மாநில காவல்துறை இருக்காங்கல்ல, தமிழக காவல்துறையை உயர்த்தி பேசுற மாதிரி ஒரு பிம்பம் தோணுது. திருபுவனம் இந்த அஜித்குமார் கொலை வழக்கின் பொழுது வந்து தமிழக காவல்துறை கடுமையா விமர்சிச்சிருந்தாரு. இப்போ வந்து தமிழக காவல்துறைக்கு என்ன குறை, அவங்களுடைய செயல்பாடுகள்ல என்ன குறை இருக்கு, எதுக்கு சிபிஐக்கு மாத்தணும்னு கேக்குறாரு.
இல்ல, சிபிஐயோ தமிழ்நாடு காவல்துறையோ இன்ன பிற அரசாங்கத்தினுடைய அங்கங்களோ அவரவர்களுடைய செயல்பாடை அவரவர்களே செய்ய விட்டாங்கன்னா அதுல எந்த பிரச்சனையும் வராது. இதுல என்னடா இதுல ஒரு அரசியலை பிளே பண்ண போகும்போது தான் அதுல வந்து சிக்கல் வரும். இப்ப நீங்க சாத்தான்குளம் அந்த படுகொலை எடுத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டுகள் கொரோனா சமயத்துல நடந்தது, ஒரு அஞ்சாறு வருஷம் கடந்து போயிடுச்சு. இது வரைக்கும் எந்த தீர்வும் வந்து கிடைக்கப்படல. இதே அதே மாதிரி ஸ்டெர்லைட் வழக்குல அருணா ஜெகதீசன் ஆணையத்தை அதிமுக அரசு அமைச்சது. அருணா ஜெகதீசன் என்ன சொன்னாங்க, இதுல சைலேஷ்குமார் என்ற யாதவ் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தான் இதுல முக்கியமா வந்து பணி செஞ்சிருக்கிறாரு, இதுல வந்து அந்த படுகொலை வந்து நிகழ்த்துல முக்கியமான பங்கு அவருக்கு இருக்குது, இவர்கள் மேல துறை ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்ப இது வந்து நிறைவேற்றப்பட்டிருக்குதா? இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இவர்கள் தங்களுடைய சுய லாபத்திற்காக தங்களுடைய அரசியலுக்காக இந்த அமைப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்ப இது தமிழ்நாடு காவல்துறையை எடுத்தாலும் சரி, இல்ல சிபிஐ எடுத்தாலும் சரி, நான் இன்னும் சொல்றேன், இப்ப சிபிஐ கையில போயிடுச்சு. சிபிஐ உடனடியாக இந்த வழக்கினுடைய விசாரணையை செய்து உடனடியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து பாதிக்கப்பட்ட எல்லாருக்கும் நீதி வாங்கி கொடுத்து குற்றமளித்தவர்கள் அத்தனை பேருக்கும் தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு அண்ணாமலையால் உறுதி சொல்ல முடியுமா? நீங்க கேரண்டி தருவீங்களா நீங்க? அப்ப என்னடானா ஆள் ஆளுக்கு ஒரு பொலிட்டிக்கல் கேம். அண்ணாமலைக்கு ஒரு பொலிட்டிக்கல் கேம் இருக்குது, பிஜே பிஜே அண்ணா அதிமுகவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் கேம் இருக்குது, எல்லாருக்கும் பொலிட்டிக்கல் கேம் இருக்குது. அப்ப என்ன அப்படின்னா இவங்க ஏற்கனவே இந்த கூட்டணிக்கான திட்டத்தை வகுத்து வச்சிருந்தார்கள். எப்படியாவது அதிமுக பாஜக இந்த தவெக கூட்டணி அமைஞ்சிராதா அப்படின்ற எதிர்பார்ப்புல இருந்தாங்க. அப்படி எதிர்பார்ப்புல இருந்தப்ப அவர்களுக்கு தொக்காக கையில கிடைச்ச மாதிரி கண்ணா ரெண்டு ரெண்டாம் லட்டு திங்க ஆசையான்னு கிடைச்ச மாதிரி இவர்களுக்கு இந்த கரூருடைய இந்த துயரச்சம்பவம் ஒரு லட்டாக கிடைச்சிருக்குது. அப்ப இதை இவங்க விட்டுறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப இந்த சம்பவத்துல விஜய் மாட்டிக்கொண்டிருக்கிறார். அப்ப இதுக்கு வந்து சிபிஐ வச்சு எப்படியாவது மிரட்டி விஜய் அடிபணியை வைத்து கூட்டணிக்குள்ள இழுத்துட்டோம்னா நம்ம கூட்டணி வலுவாயிடும், நம்ம எப்படியாவது தமிழ்நாட்டுல கால் ஊன்றிடலாம் அப்படின்னு பிஜேபி ஒரு லாப நட்ட கணக்கை போடுது. அப்ப இந்த இதனுடைய வெளிப்பாடாகத்தான் சிபிஐக்கு மாற்றுறது. ஏன் நாம் நாம தமிழுக்கு எந்த பதட்டமும் கிடையாது.
எப்படி பார்த்தாலும் சரி, இது சிபிஐ விசாரிச்சாலும் சரி, யார் விசாரிச்சாலும் சரி, கடைசியில மாட்ட போறது தவெக விஜய் தான். ஏன்னா அவர்களுடைய மடியில கனம் இருக்குது. அதனால வழியில விஜய் விஜயும் தவெகவும் பயந்துதான் ஆகணும்.
இல்ல, அதற்காக தமிழக காவல்துறையின் செயல்பாடுகள் சிறந்ததா இருக்கு, மிகச்சிறந்ததா இருக்குன்னு எப்படி சார் பேசலாம்? ஏன்னா அதே காவல்துறையில தான் நம்ம திருப்புவனம் வழக்கு பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னும் பிற வழக்குகள்ல அந்த சுர்ஜித் கொலை வழக்குல போலீசாருடைய மகனே தான் கொலை செய்ததால் நம்ம பாக்குறோம். அப்ப காவல்துறை இந்த இடத்துல பெருமைப்படுத்தி பேசி சிபிஐ சிபிஐ சிறுமைப்படுத்துறதுக்காக காவல்துறையின் செயல்பாடுகளை பெருமைப்படுத்தலாமா?
இல்ல, இப்போ காவல்துறையை பார்த்துட்டோம்னா அதுல தவறுகள் நடக்குதுன்னா நடக்குது, பெரும்பாலான அளவுக்கு கரப்ஷன்ஸ் நடக்குது. காவல்துறை வந்து அரசாங்கத்தினுடைய பக்க சார்பாக இருக்குது. இன்னும் சொல்ல போனா காவல்துறையால பாதிக்கப்பட்டவர்கள்ல நாம் தமிழர் கட்சியினர் தான் ரொம்ப அதிகம். ஏன்னா பொய் வழக்குகளுக்கு மேல எத்தனையோ போடுறாங்க, அவதூறு வழக்குகளை போடுறாங்க, எங்க கட்சிக்காரர்கள் கைது செய்யப்படும் போது அவருடைய அலைபேசியில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட தகவல்களை எடுத்து போடுறாங்க, இப்படி எல்லாமே இருக்குது. நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க சிபிஐயை புனிதப்படுத்துறீங்கல்ல, சிபிஐக்கு மாறினா இங்க ஒரு நம்பிக்கை இருக்குது. தமிழ்நாடு காவல்துறை கிட்ட இருந்துச்சுன்னா அந்த வழக்குல எந்த நியாயமும் கிடைக்காது, நீதி கிடைக்காது. சிபிஐக்கு மாத்திட்டாங்கன்னா நீதி கிடைச்சிரும்ன்ற அந்த அந்த பொய்யான கற்பிதம் இருக்குதுல்ல, அங்கதான் நம்ம உடைக்கிறோம். நீங்க சிபிஐக்கு இதை மாத்தினாலும் சரி, இதுல நீதி கிடைக்காது. ஏன் அப்படின்னா அதுல எப்படி பார்த்தாலும் அல்டிமேட்டா இருக்கிறது இதுல பொலிட்டிக்கல் கேம் தான்.
தமிழக முதல்வரே அவர்களே வந்து எதிர்கட்சியா இருக்கும்பொழுது எல்லாத்துக்கும் தூத்துக்குடி விஷயத்துக்கெல்லாம் சிபிஐ வேணும்னாரு. இப்போ இந்த வழக்கு சிபிஐ போனதுக்கு தவெக வழக்கை எதிர்த்து அவர் பேசுறார்.
அது தவெக திமுகவுடைய இரட்டை வேடம் தான். அது எதிர்கட்சியா இருக்கும்போது எல்லாமே பேசுவாங்க, நாங்கள் வந்து நீட்டுக்கு விலக்கு தருவோம்பாங்க, ஜெயராஜ் பென்னிக்ஸ் நீதி வாங்கி தருவோம்பாங்க, அதே மாதிரி ஸ்டெர்லைட் படுகொலைக்கு வந்து நீதி வாங்கி தருவோம்னு சொல்லுவாங்க, கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம், நீட்டுக்கு விலக்கு, இப்படி எல்லாமே பேசுவாங்க. அப்போ தா திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது கிளீனா அரசியல் செய்யும். திமுக மாதிரி ஒரு எதிர்கட்சி அரசியலை செய்ய முடியாது, அப்படி எல்லாமே வந்து செய்வாங்க. ஆனா ஆளுங்கட்சியா வந்துட்டோம் அப்படின்னா எதை எதெல்லாம் சொன்னார்களோ அதுக்கு அப்படி மாறுதலாக செய்வாங்க. அதாவது திமுக வந்து நாங்க சொல்றதை தான் செய்வோம், செய்யறதை தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க வந்து சொல்லாதையும் செய்வாங்க அப்படின்றதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு சான்று. அப்ப திமுக அப்படித்தான் செய்யும். நாம அதையும் சேர்த்து தான் கேள்வி கேட்கிறோம். திமுகவையும் இந்த வழக்குல கேள்வி கேட்கிறோம், தாவேகாவையும் கேள்வி கேட்கிறோம். இதற்கு அந்த இதுக்கு யாரெல்லாம் அந்த இடத்துல வந்து அனுமதி கொடுத்தாங்களோ அந்த குறிப்பிட்ட காவலர்களையும் பாது கேள்வி கேட்கிறோம். இப்படி எல்லாரையும் ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு பண்றோம். நாம என்ன அடிப்படையில நம்ம சொல்றது என்னன்னா, தவெக இதுல தப்பிக்க முடியாது. இதுல அடிப்படை காரணம், நீங்க ஒரு ஒரு சம்பவத்திற்கு முதல் காரணம் ரெண்டாவது காரணம் அப்படி இருக்கலாம். அதுல இதுல முதல் காரணம் தவெக, அடுத்தடுத்த காரணங்களை காவல்துறை சொல்லலாம், தமிழ்நாடு அரசை சொல்லலாம்.
இல்ல, முதல் காரணங்களை இவ்வளவு குறிப்பா பேச பேசுற மாதிரியே இரண்டாவது காரணமா இருக்கக்கூடிய திமுக இவங்களையும் நீங்க வலுவா அட்டாக் பண்ணோம் அப்படின்றதுதான் சரி எல்லாரோட இதுவும். என்னன்னா திமுகவை விட்டுட்டு தவெகவை விமர்சிப்பதன் மூலமா நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு அப்படின்ற ஒரு கருத்தை தான் அரசியல் விமர்சகர்கள் பலரும் வச்சுட்டு இருக்காங்க.
பேசிட்டு தானே இருக்கிறோம். இல்ல, இந்த இந்த கரூர் துயர சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இது அப்பார்ட் ஃப்ரம் பாலிடிக்ஸ், அரசியலை கடந்து இதுல வந்து நாற்பத்தி ஒரு மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க. அங்க மிகப்பெரிய ஒரு அநீதி அந்த மக்களுக்கு வந்து இழைக்கப்பட்டிருக்குது. இவர்களுக்கான நீதிக்கான ஒரு இதை தான் வந்து நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். நீங்க என்ன அப்படின்னா, இவ்வளவு ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இந்த களத்தை விட்டு ஓடிட்டீங்க, அங்க மருத்துவ பணிக்கு கூட ஆள் இல்லை, மூன்று நாட்களாக தலைமறைவு, உங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இணை பொதுச் செயலாளர் இது வரைக்கும் தலைமறைவா இருக்கிறாரு. இவ்வளவு நடந்ததற்கு பிறகாகவும் கூட நீங்க ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டேங்கிறீன்ற இது என்ன மாதிரி மனநிலை? நீங்க சக மனுஷனா யோசிங்க. நீங்க ஒரு கட்சியினுடைய தலைவர், சினிமா ஆக்டரு, பெரிய பணம் முதல்ல இதெல்லாம் விட்டுருங்க. ஒரு சக மனுஷன் இறந்துருக்கிறான், நாற்பத்தோரு பேர் இறந்துருக்கான். அந்த குழந்தை ஒன்றரை வயசு குழந்தை என்னங்க பாவம் பண்ணிச்சு? விஜய்னா யாருன்னு அந்த குழந்தைக்கு தெரியுமா? தெரியாது. அப்படி குழந்தைகள், பெண் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப இதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க காணுமே. நான் இதுக்கு வருந்துறேன், இதுக்கு மன்னிப்பு கேட்கிறேன், இதுக்கு இந்த வார்த்தை வர மாட்டேங்குது. அப்ப என்ன அப்படின்னா, நீங்க சினிமால ஹீரோயிசம் காட்டி ஹீரோயிசம் ஹீரோயிசத்தை காமிச்சுதான் நீங்க வந்து இவ்வளவு நாளா ஒரு ஒரு பில்டப் கட்டி வச்சிருக்கிறீங்க, ஒரு ஒரு இதை ஒரு மாஸ் ஃபேன் பேஸை கட்டி வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு மன்னிப்பு, வருத்தம் இப்படின்லாம் அந்த வார்த்தையை பயன்படுத்தணும்னா அது எங்க நொறுங்கிருமோன்ற பயம். அப்ப சோக்கால்டு இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு பின்னாடிலேருந்து என்ன ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்களோ அந்த ஸ்கிரிப்டை அடிப்படையாக வச்சுக்கிட்டு இவர் வந்து இப்படி இது பண்றாரு. அப்போ குறைந்தபட்சம் ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கலையேன்றதான் நம்மளுடைய கேள்வியே. இந்த கேஸ்ல வந்து நடக்க போகுது, வழக்கு விசாரணை நடக்க போகுது, சிபிஐயோ தமிழ்நாடு காவல்துறை வழக்கு விசாரிக்க போறாங்க, நீதிமன்றத்துக்கு போக போகுது, நீதிமன்றத்தில் குற்றவாளி கூண்டில் ஏற தான் போறாங்க. அதே யாரு குற்றவாளின்றதை நீதிமன்றம் தீர்மானிக்க போகுது. அதை அடுத்து நாம கேட்கிறோம் மனிதாபிமானத்தை தான் கேட்கிறோம். நீங்க சட்டத்தை விட்டுருங்க, சட்ட ரீதியாக வழக்கு இதெல்லாம் விட்டுருங்க, மனிதாபிமானம் உங்ககிட்ட இருக்குதா? அப்போ ஒரு தலைவனாக கூட இல்லை, ஒரு மனிதனாக கூட உங்களை கருத முடியாது. சக மனிதாபிமானம் உள்ள இது கூட உங்களுக்கு இல்லை.
கரூர் துயர சம்பவம் குறித்தும் தமிழக அரசியல் குறித்தும் பல கருத்துக்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.